Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ரிலையன்ஸ் நிறுவனத்தின் 40வது வருடாந்திர கூட்டம் நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் இக்குழுக்களின் தலைவரான முகேஷ் அம்பானி ஜியோ மற்றும் பிற நிறுவனங்களின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் வருவாய் அளவுகளை வெளியிட்டார். இன்றைய கூட்டத்தில் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி மலிவு விலை 4G போனை அறிமுகம் செய்து வைத்தார். ரூபாய் 1500 டெபாசிட் செய்து போன் பெற்றுக்கொண்டால் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொகை முழுவதும் திருப்பி அளிக்கப்படும். வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த போன் கிடைக்கும் என்றும் 22 இந்திய மொழிகள் இந்த ஜியோ போனில் இடம்பெற்றுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜியோ மூவிஸ், ஜியோ டிவி உள்ளிட்ட ஜியோ சேவைகள் இந்த போனில் இலவசமாக வழங்கப்படுகின்றன. மாதம் 153க்கு அளவற்ற டேட்டாவை ஜியோ போன் பயனாளர்கள் பெறலாம். அதேபோல் அனைத்து வாய்ஸ் மற்றும் SMS சேவைகள் இலவசமாக வழங்கப்படும் என்று முகேஷ் அம்பானி தெரிவித்துள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.